மத்தேயு எழுதின சுவிசேஷம், மார்க்கு, லூக்கா, யோவான் எல்லாம் வாசிக்கும் போது திரளான ஜனங்கள் அவரை நெருங்கி எல்லாம் சூழ்ந்து கொண்டார்கள். ஆமென். நெருங்கி சூழ்ந்து கொண்டார்கள். காரணம், ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்பதற்காக பல மைல் தூரம் வருவாங்க. நீங்க வேதத்தை வாசிப்பவங்களுக்கு தெரியும். ஆமென். பல மைல் தூரங்கள் நடந்து வந்து இருட்டோடு வந்து நிற்பாங்க. ஆமென் சொல்லுங்களேன். அப்படிப்பட்ட தாகம் உள்ள ஒரு ஆத்மா தான் தேவனுக்கு வேண்டும். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலே கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. நம் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். ஹல்லேலூயா. பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த மன மகிழ்ச்சியின் மாலை நேரத்தில் ஆண்டவருடைய பிள்ளைகளாக நாங்கள் உம்முடைய சமூகத்தில் கூடியிருக்கிறோம். பாடினோம், ஆராதித்தோம். ஆண்டவருடைய வார்த்தைகளை இந்த மாதங்களில் கொடுக்கிறதான அதை பிரதிபலிக்கத்தக்கதாக, கேட்கத்தக்கதாக எங்கள் செவிகளும் எங்கள் இருதயங்களையும் ஆண்டவரே எங்கள் விருத்தி சேதனை பண்ணும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதையானது அது முப்பதும் அறுபதும் நூறும் பலன் கொடுத்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தை எங்கள் வாழ்வாதாரத்தை, சூழ்நிலைகளை மாற்றுகிற விசுவாசமுள்ள வார்த்தையாக, நம்பிக்கையுள்ள வார்த்தையாக, உம்மை சார்ந்து வாழ்கிற வாழ்க்கையாக, வார்த்தையாக எங்கள் மத்தியிலே பேசும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆசீர்வதிங்க. அடியனை மறைத்து நீர் வெளிப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய பிதாவாகிய தேவனிடமிருந்தும் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு கிருபையும் சமாதானம் உண்டாகட்டும். ஆமென். இந்த நாளிலே வேதத்தை நாம் எடுத்து தியானிக்க வேண்டியதான வேத பகுதி, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரத்து அடங்கில் உள்ளதான வார்த்தைகளை குறித்து நாம் தியானிப்போம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா நாற்பத்தி மூன்றாவது அதிகாரத்தினுடைய முதல் வசனத்தை நாம் வாசிக்க தியானிப்போம். எப்பொழுதுன்னா இப்பொழுதும் யாக்கோபே அப்படின்னா, அப்போ எப்பொழுதுன்னா இப்பொழுதுனாக்கா அப்போ இதுக்கு முன்னே என்ன நடந்ததுன்றது அதுக்கு முன்னே நம்ம போக முடியாத, நேரம் இல்லாதனால. ஆமென் சொல்லுங்களேன். அப்போ சொல்றாரு, இப்பொழுதும் யாக்கோபே. யாரு உன்னை சிருஷ்டித்தவர்? என்ன யாரு? உன்னை படைத்தவராகிய நான். அல்லேலூயா. உன்னை சிருஷ்டித்தவராகிய சிருஷ்டி சிருஷ்டித்தவர், நல்லா கவனிங்க. இப்பொழுது யாக்கோபே உன்னை சிருஷ்டித்தவரும். அப்போ இந்த சிருஷ்டித்தவர்னு சொல்லும் பொழுது தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்தில் ஒன்றாவது ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை வாசிக்கும் போது, தேவன் தம்முடைய சாயலாகவே சிருஷ்டித்தார், தேவனை போல சிருஷ்டித்தார், அவர்களை ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தாராம். அல்லேலூயா. அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளை, ஆண்டவர் படைத்த பிள்ளைகளுக்கு கொடுக்கிறதான இந்த வாக்குறுதிகளை, வார்த்தைகளை இங்கு நாம் தியானிக்கிறோம். அல்லேலூயா. இஸ்ரவேல் மீது தனக்கு இருக்கும் அன்பையும் அதன் மூலமாக உண்டாகும் ஆசீர்வாதங்களை தேவன் இங்கு வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்க முடிகிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா. அனைத்து ஆசீர்வாதங்களுக்கும் விசேஷமாக கிறிஸ்துவின் மேல் உள்ள விசுவாசத்தினாலே தேவ பிள்ளைகள் அனைவருக்கும் சொந்தமாக கொடுக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவன் நம்மை படைத்தது, நம்மை மீட்டு கொண்டதால் நம் அனைவரும் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். எத்தனை பேர் ஆமென் சொல்றோம்? அல்லேலூயா. ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைத்திருக்கிறதானே ஒரே ஒரு தெய்வம் யாருன்னா நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருத்தர் தான். ஆமென் சொல்லுங்க பார்ப்போம். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சிருஷ்டித்த தேவன் எவ்வளவோ உண்மையாக இருக்கிறார் என்பதை இந்த நிருபத்தில் நம்ம வாசிக்க முடிகிறது. இந்த சங்க இந்த ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகத்தில் நாம் வாசிக்க முடிகிறது. அப்படிப்பட்டதான தேவன் அவர் சொல்றார், வாசிக்க மீண்டும். இஸ்ரவேலே யாரு உருவாக்கினாரு? முதல்ல சிருஷ்டிக்கிறாரு, அதுக்கப்புறம் என்ன பண்றாரு? உருவாக்குகிறார். இந்த யாக்கோபுடைய வாழ்வில் தேவ பிள்ளைகளே முதலாவது ஆண்டவர் அவர்களோடு கூட இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொண்டார்கள். முதலாவது ஆபிரகாம், மற்ற அதுக்கு யாரு? ஈசாக்கு. ஈசாக்குக்கு பிறந்த பிள்ளை யாருன்னா யாக்கோபு, ஏசா. ஏசு அந்த சப்ஜெக்ட்லயே வரமாட்டாங்க, எந்த அதிகாரத்திலையும் ஏசை பத்தி பேசவே முடியாது. ஏன் ஏன் சொல்லுங்க பாபு? தேவன் எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை தான், எவர்களை அழைத்தார்களோ அவர்களை தான். இன்னைக்கு ஒரு வேளை அன்பு தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு உலகத்தில் அநேக மக்கள் இருக்கலாம், ஆனா கர்த்தர் உன்னை சிருஷ்டித்தது அவருடைய சாயலாகவே. அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. அப்ப கர்த்தர் இந்த நாளிலே உங்களோடு பேசுகிற வார்த்தை என்னவென்றால், இந்த யாக்கோபுனுடைய வாழ்விலே சாதாரணமா நான் இடைப்பட்டது உண்டு, அவன் சம்பாதித்த உலக வாழ்க்கையில வாழ்ந்தது உண்டு, சம்பாதித்தது உண்டு. ஆனால் அத்தனை சம்பாதிங்களுக்கும் அத்தனையுடைய காரியங்களுக்கும் தேவன் அவனோடு வெளிப்பட்டார். வெளிப்பட்டு சில காரியங்களை, நன்மையான காரியங்களை செய்தார். சில தீமைகள் வரும்போது, எதிர்ப்புகள் வரும்போது ஆண்டவர் யாக்கோபோடு கூட பேசினார், உண்மை. ஆனால் ஒரு இறுதியான காலகட்டங்கள் வருகிற பொழுது, ஒரு நேர்த்தியான காலகட்டங்கள் வருகிற போது அன்பான தேவ பிள்ளைகளே, அவனை யாக்கோபை வேர் பிரித்து வேறு ஒரு விதமான டிராக்கிலே கர்த்தர் அவனை கொண்டு போகிறார். சம்பாதித்தான், வருமா வருமானம் சம்பாதித்தான். அதனால தான் நம்ம கூட குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு சொல்றது என்னன்னா, நம்முடைய சம்பாத்தியங்களை நம்ம என்ன செய்யணும் முதல்ல பார்க்கணும். யாக்கோபு சம்பாதித்து தன் பிள்ளைகள், தன்னுடைய மனைவி, பிள்ளைகள், ஆடு மாடுகள் பலவிதமான இடம் கொள்ளாத அளவுக்கு தேவன் அவனை பலுகி பெருக பண்ணார், உண்மை. ஆனால் அவன் வாழ்க்கையில சில நிபந்தனைகளை தேவன் அனுமதித்தார் தேவ பிள்ளைகளை. காரணம், அவன் தேவனோடு கூட வாழ்வதற்கு, தேவனோடு இணைவதற்கு ஒரு காலகட்டம் வந்தது. உண்மைதான்பா, உனக்கு சம்பாதிக்க வேண்டியதான ஆற்றலை கொடுத்தேன், பலனை கொடுத்தேன், ஆரோக்கியத்தை கொடுத்தேன், மனைவி கொடுத்தேன், பிள்ளைகளை கொடுத்தேன், செல்வங்களை கொடுத்த உண்மை. ஆனால் அதுவே சாத்தியமல்ல. இதை இதையெல்லாம் படித்து இதெல்லாம் கொடுத்து அதை ஆளுகை செய்யும்படி உண்டாக்கின என்னை ஒருவேளை நினைச்சுப்பார்.
நினைச்சிட்டு சொல்றாரு என்னன்னு, அடுத்த கட்டம் என்னன்றாரு, அடுத்த வாயிலாக இதெல்லாம் சம்பாதிக்கிறதான ஒரு குடும்பத்தின் மக்களை நான் சொல்றேன், இந்த இயேசு நாமத்தில் இந்த மாதத்துல உங்க சம்பாதிங்களை, உங்களோட வேலைகள், தொழிலெல்லாம் நீங்கள் நன்றாக நீங்கள் சீர்தூக்கி பாருங்க. இழந்து போன ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட் இந்த மாதத்துல ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு காரியத்தை வார்த்தைகளை தேவன் உன்னிடத்தில் பேசுகிறார். அல்லேலூயா. ஒருவேளை உங்க சம்பாத்தியங்கள் வீணாக போயிருக்கும், வீணாக செலவு பண்ணிருக்கும், காரணமில்லாத செலவுகள் இருந்திருக்கும், தேவையில்லாத அத்தியாவசியமான பொருளை வாங்கி வீண் செலவு பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இந்த மாதத்திலிருந்து நீங்கள் தெளிவுள்ளவர்களாக இருங்க, ஞானமுள்ளவர்களாக இருங்க, புத்தி உள்ளவர்களாக இருங்க. இந்த சம்பாத்தியத்தை நான் என்ன செய்கிறேன் என்று ஆலோசனை பாரு. ஏதோ ஒரு சம்பாத்தியம், நல்லா கவனிங்க, ஒரு குடும்ப தலைவனாக இருக்கிற ஒரு குடும்ப தலைவியாக இருக்கிறதான அவர்களுக்கு மிகுந்த ஞானம் வேண்டும். வருகிற அந்த வருமானத்தை கொண்டு அந்த குடும்பத்தை நல்லா கவனிங்க, சொற்ப வருமானம் இருந்தாலும் கூட பரவாயில்ல, அதில் மிகுந்த ஆசீர்வாதம் உண்டு. அல்லேலூயா. அந்த சம்பாதித்து நாம் என்ன செய்கிறோம், எதை நாம் சேக சேகிக்கிறோம், எதை நாம் பயன்படுத்துகிறோம் என்று அறிந்து உணர்ந்து அந்த காரியங்களுக்கு நேர்த்தியாக செப்பலிடுகிற போது நிச்சயமாய் கர்த்தர் உங்களை நல்ல வழியில் உன்னை நடத்துவார். விசுவாசம் இருக்குதா? இந்த யாக்கோபு எல்லாவற்றையும் சேகரித்து வந்தான். இப்பொழுது நல்ல கவனிங்க, அவர் சொல்றாரு, முதல்ல வசனம் என்ன வாசித்து பாருங்க. முதல்ல என்னன்றாரு, இப்பொழுதும் யாக்கோபு, முதல்ல யாரு? இப்பொழுது யாக்கோபுன்னு நான் சிருஷ்டித்த ஒண்ணு. ரெண்டாவது அடுத்து சொல்றாரு யாரு? எப்படி இந்த யாக்கோபு இஸ்ரவேலாய் மாற முடிய தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளாய் மாறணும். நீங்க தேவ பிள்ளைகளாய் மாறணும். அவர் சிருஷ்டிய தேவனாகிய கர்த்தருடைய அவருடைய சாயலுக்கு ஒப்பாய் இருக்கிற நீங்கள் உங்களோட வாழ்வு மறுரூபமாக்கப்படணும். உள்ளான மனிதன் நாளுக்கு நாள் புதுப்பிக்கப்படுகிறதை போல ஒவ்வொரு நாளும் நான் பின்னிட்டு பாருங்க, உங்க வாழ்க்கையில என்ன முதிர்ச்சி அடைந்திருக்கிறீங்க? இந்த ஆவிக்குரிய சத்தியத்தில் நீங்கள் வளரும் போது என்ன முதிர்ச்சி அடைந்திருக்கிறீங்க? உங்களுடைய ஆவிக்குரிய ரீதியிலே உங்களுடைய ஜெப வாழ்க்கை எவ்வளவு நாளா போயிருக்கு, எவ்வளவு நேரமா இருக்கிறதுன்னு பாருங்க. ஆண்டவரோடு கூட பேசுகிற வேத வார்த்தையோடு கூட ஒப்பிட்டு பேசுகிற தியானிக்கிற அந்த நேரம் எவ்வளவு நேரமா இருக்குதுன்னு ஒப்பிட்டு பாருங்க. அதனால தான் யாக்கோபு, நீ சம்பாதித்த உண்மை, எல்லாவற்றையும் சேகரித்தது உண்மை, உனக்கு ஒரு நேரம் வரும், அப்போ நான் வேறு விதமான ட்ராக்ல உன்னை நடந்து போறேன், வேற வழியில உன்னை நடத்துறேன். எப்படி நடத்துறேன்னா, எல்லாம் சம்பாதித்த கர்த்தர் சொல்றாரு, யாக்கோபு இனிமேல் இங்க லாபான் வீட்டுல உனக்கு என்ன இல்லை, வேலையில, நீ புறப்பட்டு நான் சொன்ன இடத்திற்கு பெத்தேல் இடத்துக்கு என்ன பண்ணு, புறப்பட்டு போ. இப்ப கடந்து வரும்போது நடக்கிறது தேவ பிள்ளைகளை சம்பாத்தியங்கள்லாம் கொண்டு வந்தான். நானூறு பேர் ஓடி வந்து சொல்றான், ஏசா யாக்கோபே, ஏசா நானூறு பேர் உன்னை துரத்தி வராம்பா. அவனுக்கு பயம் வந்துடுச்சு, தாங்க முடியல. அதுக்கு முன்னாடி அவன் பிராக்டிக்கலை பண்றது நல்லா கவனிங்க. ஒவ்வொரு மனைவிக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆட்டு மந்தியெல்லாம் அப்படியே மூணு ஸ்டெப் பண்ணிட்டான்.
ஒருவேளை அவன் மேற்கொள்ள வருகிற போது ஒரு டிராக்கில் இருக்கிறத அடிச்சு தள்ளிட்டான்னா நான் தப்பிச்சிக்கலாம். அவன் அவன் ஆலோசனை பாருங்க. சில நம்முடைய வாழ்வில சில காரியங்களை எப்படியாவது தப்பிச்சிடலான்னு நினைக்கிறோம். ஒருபோதும் கர்த்தர் தப்பிச்சிக்கிறதுக்காக உன்னை விட மாட்டாரு. உன்னை உருவாக்கி புதிய மாற்றமாய் கர்த்தர் உன்னை நடத்துவார். வாழ்க்கையை நடத்தி குடும்பத்தை நடத்தி ஒரு செவையான பாதையில தேவன் நடத்த அவர் மிகுந்த ஆவல் உள்ளவராய் இருக்கிறார். ஆமென். அப்போ நீங்கள் அவரிடத்தில் ஒப்பு கொடுக்கிற போது நடக்கிறது என்ன காரியம் என்றால், நானூறு பேர் எதிர்கொள்ள வருகிறாள் என்று சொல்லும் போது பயந்தான். அவன் வச்சிட்டு இருந்த செல்வம் அவனை காப்பாத்தல, வேலைக்காரன் என்னை காப்பாத்தல. நல்ல கவனிங்க, நம்ம ஒன்றும் சொல்ல போனா நம்முடைய வாழ்க்கையில நம்ம கூடுகிறவங்களுக்கு நமக்கு சத்துரு யாருங்க? மனைவி மாதிரி இருந்தால் என் வீட்டுக்காரன்னு சொல்லலாம், ஒருவேளை வீட்டுக்காரர் இருந்தால் என் மனைவி தான் சொல்லலாம், ரெண்டு பேரும் இருந்தால் என் பிள்ளைங்க தான் சொல்லலாம். ஆமேன்னு சொல்லுங்க. ஆமே. யாருங்க? அவன் நானூறு பேர் வரானே இல்லையோ, ஒன்று திரண்டி வரானே இல்லையோ, அவனை பயமாக்கி அவனை ரொம்ப பேதையாக்குறது யாருன்னு சொன்னா கூடுகிற ஆளுங்களே. அல்லேலூயா சொல்லுங்க. அப்படிப்பட்டதான நெருக்கத்துல அவன் யோசித்தான். ஒன்னே ஒண்ணு ஒன்னே ஒண்ணு நினைச்சான், இவ்வளவு செல்வம் என்னை காப்பாத்தல, ஆடு மாடு என்னை காப்பாத்துது, இப்போ நானூறு பேர் நான் சம்பாதித்து வச்சு வேலைக்காரன் கூட என்னை காப்பாற்ற முடியல. ஆனா ஒரே ஒரு எண்ணம் அவனுக்குள் தோன்றினது, தேவ பிள்ளைகளே, நான் கர்த்தருடைய சமூகத்துக்கு போவேன், நான் கர்த்தருடைய சமூகத்திற்கு போவேன், நான் கர்த்தருடைய சமூகத்திற்கு போவேன், அவர் பாதங்களை பிடிப்பேன், நான் ஆண்டவரை நோக்கி நான் ஜெபிப்பேன், மன்றாடுவேன், என் ஜெபங்களுக்கு கர்த்தர் எனக்கு பதில் கொடுப்பார் என்ற நம்பிக்கை விசுவாசம் அவனுக்குள் ஆழமாய் வந்தது. யாபேக் என்ற இடத்துல ஆற்றம் கடை இந்த அந்த கரையில மனைவி பிள்ளைகளை விட்டு சம்பாதித்து எல்லாத்தையும் விட்டுட்டு யாபேக் என்ற பள்ளத்தாக்களை போயிட்டு மிகுந்த பிரயாசத்தோடு ரா முழுவதும் ஜெபிக்கிறான். தனிமையில ஜெபிக்கிறான். ஆண்டவரே, ஏசாவை மேற்கொள்ள ஏன் பலத்தால ஒண்ணு பண்ண முடியாது, என் குடும்பத்தை, என் சூழ்நிலையை, என் நெருக்கத்துல, என் சுமையில என்னால் எதுவும் மேற்கொள்ள முடியாது. ஆனால் நீ இருந்தால் எல்லாவற்றையும் நீர் ஆள்கை செய்ய முடியும். விடியற்கால வரையும் போராடி அவன் ஜெபிக்கிற ஒரு தேவ மனிதனாய் காணப்பட்டான். ஆனாலும் கர்த்தர் அவனுடைய ஜெபங்களுக்கு கூட பதில் கொடுத்தார். விசுவாசமா இருந்தா ஆமென்னு சொல்லுங்க. அதுதான் யாக்கோபே நீ இருக்கிற வெள்ளியும், நல்ல கவனிங்க, நாகராஜா இருக்கிற வெள்ளியும் மாமிசம் வெளிப்பட்டது. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? லிப்சனா இருக்கிற வெள்ளியும் மாமிசம் வெளிப்பட்டது. ஆனா ஆவியானவருக்குள்ளாக நடத்துகிற போது, அவருக்குள்ளாக ரட்சிப்பு நம்ம பெற்றுக்கொள்ளுகிற போது, அவருடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுகிற போது, ஆவியானவர் நாள் நடத்துகிற போது நம்முடைய வாழ்க்கை வித்தியாசமான வழியில தேவன் நம்ம நடத்துகிறார். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறேன்? அவங்களை விட்டுடுங்க, பிரியா விட்டுடுங்க, அவங்க என்ன வேணா விளையாட்டு கம்முன்னு விடுங்க.
கவனிங்க, ஸ்தோத்திரம், அல்லேலூயா. அப்ப அந்த ரட்சிப்பு, அந்த மீட்பு, அதை நீங்கள் பெற்றுக்கொண்டதுனால இப்ப லாஸ்டா ஒண்ணு சொல்றேன் உங்க வாழ்விலே, யாக்கோபு லாபான் அந்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஏசாவுக்கு பயந்து நடுங்கி யாபேக்கின் பள்ளத்தாக்களை மன்றாடுகிற போது தேவன் அவனுக்கு தரிசனமாக சொல்லுகிறார். ஆண்டவரே, என்னை ஆசீர்வதித்தல் வழியே நான் உன்னை விடுற மாதிரி இல்லை, விடுற மாதிரி இல்லை. இப்பதான் என்ன சொல்றாரு, உன் பேர் என்னடான்னு கேட்டாரு. என் ஆண்டவருக்கு அவருக்கு பேர் தெரியாதா? பேர் தெரியாதா? என்னை பெற்றெடுத்தவர் அவர்தான், பேர் வடிச்சவர் அவர்தான், என்னை வளர்த்தவர் அவர்தான், எல்லாவற்றையும் செஞ்சு உனக்கு தெரியாதா? நான் கேட்கல. நம்மளை நீ என்ன பண்ணியிருப்போம், கேள்வி மேல கேள்வியா கேட்டு கொன்றிருப்போம். ஏன் அது உனக்கு தெரியாதா? நீ பேர் வைக்கலையா? நான் எப்படி இங்க நீ தானே நாங்க அனுப்பு, என்ன மாதிரிலாம் பேசியிருப்போம். எங்க பெத்தேல் இடத்துல தரிசனமான நீ தானே கல் வச்சு தூங்கின போது தரிசனமான நீ தானே என்னை அனுப்புன, நீ போடா, நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதித்து உன்னை பழுகி பெருகி இந்த தேசத்துக்கு உன்னை கொண்டு வர நான் உன்னை கைவிடுதல்னு சொன்ன, இதெல்லாம் கேட்டிருப்போம். நீ தானே சொன்னங்க எனக்கு, நீ என்ன சொன்ன கேட்டிருப்போம். ஆனால் அது கேட்கல. ஆனால் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றான். உன் பேர் என்ன அப்படின்னு தேவதூதன் கேட்கும் பொழுது சொல்றாரு, என் பேர் யாக்கோபு. என் யாக்கோபுன்னா இப்ப சொல்றாரு, அப்பா இனிமேல நீ உலகத்தோடு போராடன, உலக மனைவிக்காக போராடன, உலக சம்பாத்தியத்துக்காக போராடணும், உண்மை ரைட்டு, சம்பாதித்து சேர்த்த உண்மை, ஆடு மாடுகள் வச்சிட்டு இருக்கிற உண்மை, வேளாடுகள் சம்பாதித்த உண்மை. ஆனா இனிமேல் உன் பேர் யாக்கோபு என்னப்படாமல் இஸ்ரவேல் என்று பெயர் பெறும் என்றார். இஸ்ரவேல், ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த இஸ்ரவேல் தான் நானூற்று முப்பது பேர் பழுகி பெருகினாங்க. அவர் வாக்குத்தத்தம் நிறைவேறுகிறது. நான் உன்னை பழுகும் பெருகும் பண்ணி பல ஜன கூட்டமா நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்ற வாக்குத்தத்தம் நிறைவேறினது. அல்லேலூயா. அடுத்த வாசத்தை வாசிங்க, சொல்ல வாசிங்க. அப்படிப்பட்டதான ஆண்டவர் இப்ப என்ன சொல்றாரு? இப்ப நல்லா கவனிச்சிங்க, இஸ்ரவேல நல்லா கவனிங்க. ஒரு வார்த்தைக்கு ஒரு வார்த்தைக்கு இவ்வளவு, ஒரு வசனத்துக்கு இவ்வளவு மணி கணக்கு பேச வேண்டியதா இருக்குது. ஆனா உன்னை ஒவ்வொரு வார்த்தை பேசினா நேரம் போறது தெரியாது. அதே சொல்லுங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வாசிங்க. இஸ்ரவேலே உன்னை என்ன பண்ண உருவாக்கின உருவாக்கினவராகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது. ஏன் நல்லா கவனிங்க. இப்ப இந்த மாசத்துல இந்த வார்த்தை வர்றதுக்கு என்ன காரணம்? ஓ, ஏதோ சில சம்திங் ராங் வித் you, நம்முடைய வாழ்க்கையில நடக்க போற சம்பவங்களிலே கர்த்தர் நம்மளோடு கூட நம்ம திடப்படுத்தி தைரியப்படுத்துகிறார் என்ற நம்பிக்கை.
ஒருவேளை சரீர பலவீனம், பண தேவை, பொருளாதாரம், வீட்டுக்காரம், குடும்பக்காரியம், ஏதோ ஒரு நம்ம இதுல நடக்கும்போது கூடவே இருந்துட்டு சொல்லுவார், பயப்படாத, கூடவே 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 இருக்கிறேன். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. பயப்படாத, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்து நீ என்னுடையவன். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பயப்படாத, நான் உன்னை மீட்டு கொண்டேன். எதிலிருந்து மீட்டு கொண்டேன்னா, நீங்கள் சந்திக்கிற துன்பங்களிலே, நீங்கள் எதிர்நோக்கி கொண்டிருக்கிற அந்த பாடுகளிலே, நீங்கள் உங்களுக்கு எதிராக நிற்கிறதான மதில் சுவர்களை மேற்கொள்வதற்கு, உங்களுக்கு முன்பதாக நிற்கிறதான எரிகோ மதில்களை மேற்கொள்வதற்கு, உங்களுக்கு முன்பதாக நிற்கிற செங்கடலை மேற்கொள்வதற்கு, உங்களுக்கு முன்பதாக நிற்கிற எரிகோ மதில் மட்டுமல்ல, அந்த யோர்தான நதிகளை கடந்து போவதற்கு கர்த்தர் உங்களுக்கு கூடவே என்று சொல்றாரு. பயப்படாத, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை மீட்டு கொண்டேன். இப்ப நல்லா கேளுங்க, கீழே ஒரு சம்பவத்தை நான் சொல்ல வாசித்து முடிக்கலாம். சரி, இப்ப அடுத்த வாசனம் மூணாவது வாசிங்க, ரெண்டாவது வசனத்தை வாசிங்க. இப்ப நல்லா கவனிக்கிறீங்களா? நீ தண்ணீரை நீ கண்டிப்பா கடந்து தான் போகணும், வேற வழியே கிடையாது. உலகத்தில் பிறந்த அத்தனை மனுஷனும் பாடில்லாதவன் அல்ல, உபத்திரவன் அல்லாதல்ல, கடினமான பாதையை கடக்கிறவன் அல்லாத ஒருவனும் இல்லை. ஆனால் அவர்களுடைய நிலைமை எப்படி இருக்கும் என்று தெரியாது. ஆனால் நம்மோடு கூட இருக்கிற ஆண்டவர் இதை கடந்து போக முடியாத ஆற்றலை, தைரியத்தை, நம்பிக்கை, விசுவாசத்தை தேவன் நம்மளோடு கூட இருந்து கொடுக்கிறார். ஹல்லேலூயா. தண்ணீர்களை வாசித்து முடிக்கலாம். கடக்கும் போது இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும் போது புரளுவதில்லை, அக்னி ஜுவாலை நடக்கும்போது வேகாது இருப்பாய், அக்னி ஜுவாலை உன் மேல் பற்றாது. அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறோம்? ஆமென் சொல்லுங்களேன். கர்த்தருக்கு இந்த ஜெபத்தின் வாயிலாக யாக்கோபு சந்திக்கப்பட்டதான அந்த ஆசீர்வாதங்களை இந்த மாதங்களிலே நீங்கள் ஜெப அறையிலே ஜெபிக்கும் போது இந்த மாதங்களிலே உங்களுக்கு ஒரு அற்புதமான காரியங்களை, அதிசயமான காரியங்களை நீ எதிர்பார்த்து எதிர்பார்க்க முடியாத நன்மைகள் உனக்கு தேடி வரும். விசுவாசிக்கிறவங்க ஆமென் சொல்லுங்க. அசாதாரணமான காரியங்களை உங்கள் வாழ்க்கையில தேவன் செய்ய போகிறார். அசாதாரணமான காரியங்களை தேவன் உனக்கு செய்ய போகிறார். அதுக்கு ஒரே ஒரு காரணம் ஜெபம், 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 ஜெபம். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஒரு சின்ன சம்பவத்தை நான் சொல்லி முடிக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு உதாரணம் தான் இது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யாரெல்லாம் ஆவிக்குரியதில் நல்ல பாரத்தோடு ஜெபித்து ஆரவாரம் பண்ணி ஆவியனுக்குள்ளாக ஜெபிக்கிற அபிஷேகத்தை நிரம்பி ஜெபிக்கிறீர்களோ அத்தனை பேருடைய வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த ஸ்தலத்தை கர்த்தர் வைப்பார். ஒரு முறை கவனிங்க, ஒரு முறை சாத்தான் யாரெல்லாம் அந்த ஆவி குறி எல்லாம் எழும்பி ஜெபம் பண்ணி அபிஷேகத்தில் நிரம்பி இப்படியெல்லாம் கிராம கிராமம் போய் சுவிசேஷத்தை அறிவித்து இயேசுதான் தேவன்னு சொல்லி இப்படியெல்லாம் பறைசாற்றுறாங்களே, இவங்களை அழித்துடன்னு சொல்லி ஒரு தீர்மானத்தோடு யார் கட்ட போய் சொல்லலான்னு முதல்ல கடல் கட்ட போனான். கவனிங்க, எங்க போனா? கடல் கட்ட போனான். இப்போ கடலை பார்த்து சொல்றான், கடலை கடலை இந்த ஜனங்கள்லாம் இப்படி எழுப்புதல்னு சொல்லி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி என்ன வணங்காம எல்லாம் அந்த இயேசு கிட்ட போறாங்க. அதனால நீ என்ன பண்ணு, கடலே நீ கொந்தளித்து இந்த ஜனங்களை அழிச்சிடு, ஜனங்களை அழிச்சிடு, அப்பதான் நமக்கு நிம்மதியா இருக்கும் அப்படின்னு அவன் பேசுறான். இப்போ கடல் சொல்லுது, அட போயா வேலையை பார்த்துட்டு, இப்படிதான் ஒரு முறை அப்படியே கொந்தளிக்கிற மாதிரி தான் நானும் மெத மெத மெதன மெதஞ்சுன்னு இருக்கிறேன். மோசேன்னு ஒருத்தன் வந்தாம்பா. யார் பேசுறான்? இவங்க ரெண்டு பேரும் பேசுறாங்க, சாத்தானும் கடல்ல பேசுறாங்க. மோசேன்னு ஒருத்தன் வந்தான், அவன் என்ன பண்ணான்னு தெரியல, என்ன மந்திரம் பண்ணான்னு தெரியல, கோழை ராத்திரெல்லாம் பிடிச்சி நீட்டின்னு அந்த கடவுளை நோக்கி கூப்பிட்டாம்பா. வெடிர் காலத்துக்குள்ள ரெண்டா பிளந்துட்டம்பா, நான் ரெண்டா பிளந்துட்டேன். இது மட்டும் இல்லை, இன்னொரு முறை கடலுக்கு கொந்தளித்து இவங்க சீசரங்கள்லாம் படகுல ஒளிச்சிலான்னு நான் பொங்கி எழுத திடீர்னு ஒருத்தர் வந்தாரு பாருங்க, இயேசுநாதர்னு ஒருத்தர். அப் இறையாதே அமைதலாயிருன்னு சொல்லிட்டாரு. கப்பி சுப்புன்னு அடங்கிட்டமா நானு. அது மட்டுமா, இன்னொரு முறை அவங்க சீசரு படகுல அவர் அது தண்ணி மேல நடந்து வராரு, எனக்கு முதுவெல்லாம் வழி எடுத்துச்சுப்பா. அது மட்டுமா, அவங்க சீசனை பார்த்து சொல்றாரு, நீ நடக்க பிரியாசம் வந்தா நடந்து வான்றாரு. அவன் சீசனும் கூட தண்ணி மேல நடந்து வரான். ராத்திரியெல்லாம் தைலம் போட்டு பூசணும் நானா அப்படின்னா இது ஒரு கதையை தான் இருக்குது. ஆனா இதனுடைய எவ்வளவு சாராம்சம் இருக்குதுன்னு பாருங்க. ஜெபிக்கிற வாழ்விலே, துதிக்கிற வாழ்விலே, அபிஷேகிக்கிற தேவ பிள்ளைங்க உங்களோட வாழ்விலே தேவன் வைத்திருக்கிற நன்மைகளை ஒருவரால பறித்து கொள்ள முடியாது, ஒருவரால பறித்து கொள்ள முடியாது. அல்லேலூயா, ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படிப்பட்டதான பொங்கி எழுந்தவனே கர்த்தர் அடக்கினார். ஆமென். இனி எல்லாம் இது ஆவாதப்பா, நீ இடத்த காலி பண்ண போன்னுட்டு அவன் கிளம்பிட்டான். என்னடா இது, இவன் இப்படியெல்லாம் பண்றாங்களே, இவனே சோர்ந்து போயிட்டு இருக்கிறானே, இப்போ என்ன பண்றதுன்னு நல்லா கவனிங்க. அவனை விட்டுடுங்க. இப்போ என்ன பண்றான், நேரா நெருப்பு கட்ட வரான். நான் சொல்லி முடிக்கிறேன். எங்க வரான்? நெருப்பு கட்ட வரான். நெருப்பு நெருப்பு, அக்கினி அக்கினியே, இந்த ஜனங்க இப்படியெல்லாம் பண்றாங்க, எப்படியாவது எங்க இந்த என்ன பண்ண கொழுந்து விட்டு எரிஞ்சு எல்லாரும் தீச்சு என்ன பண்ண சாம்பலாய் பசமாய்க்கிடுன்னு அப்படின்னு கேள்வி சொல்லும் போது, ஒரு வார்த்தை சொல்லும் போது அக்னி பேசுதான். அடாடா சும்மா இருப்பா, நேபுகாத்நேச்சார்னு ஒருத்தர் இருந்தாரு, இவங்கெல்லாம் கீழ்ப்படியெல்லாம் நெருப்புல போட்டு சாம்பல் ஆக்கிட்டுன்னு தான் நானும் கொண்டாந்து போடுவாங்க, சாம்பல் ஆக்கன்னு தான் இருந்தேன். யாரோ மூணு பேர் வந்தானுங்க. அந்த சாத்ராக்கு மேஷாக்கு அபேத்நேகோன்னு மூணு பேர் வந்து அவன் பேச்ச கேள்வி தூக்கி நெருப்புல போட்டாங்கப்பா. துணி கூட வேகலப்பா. ஏன்? அந்த முடி கூட தீஞ்சு போகலப்பா. ஏன்? அந்த நெருப்புன்னு அக்னி மனம் கூட அவன்கிட்ட வரலப்பா. அதனால தயவு செஞ்சு நீ வேற எதனா சொல்லு, இவங்கக்கிட்ட நான் போவே மாட்டேன். நான் அல்லேலூயா. சாதாரண ஆள் இல்லை நம்மெல்லாம். சொல்லுங்க, நான் சொல்லுங்க, ஆண்டவரே இந்த உலகத்தில் என்னை சிருஷ்டித்து நான் சாதாரணமான ஒரு மனுஷியாக, சாதாரண ஒரு மனுஷனாக மரித்து வாழ்வதற்கு அல்ல, நித்தியத்திற்காக யுக யுகமாய் உம்முடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்காக தேவன் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அபிஷேகம் ஒரு நாளும் உங்களை வெட்கப்படுத்த விடாது, ஒரு நாளும் உங்களை வேதனைப்படுத்த விடாது. இந்த அக்னியும் தண்ணீரும் கடக்கும்படி செய்த ஆண்டவர், ஆறுகளை கடக்கும்படி செய்கிற ஆண்டவர் சொல்றாரு, அக்னி மனம் கூட உன் மேலே பற்றாது. ஏன்னா கர்த்தர் நம்மளோடு கூட இருந்து இந்த மாதம் முழுதும் நம்மளை கரம் பிடித்து நடத்துவார். கைகளை தட்டி ஆமேன்னு சொல்ல மூணு முறை ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகவே கர்த்தர் சொல்றாரு, யாக்கோபே நீ என்ன பண்ணாத, பயப்படாத, நான் உன்னை மீட்டு கொண்ட எதிலிருந்து இந்த மாதம் முழுவதும் உனக்கு வருகிற எல்லா நெருக்கத்திலிருந்து கர்த்தர் உன்னை மீட்டுக் கொள்வார். ஹல்லேலூயா. அந்த விசுவாசத்தோடு அந்த நம்பிக்கையோடு இந்த மாதங்கள் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை எனக்கு தான் என்று சுதந்திரித்துக் கொண்டு நீங்கள் விசுவாசத்தோடு நடக்கிற போது தேவனுடைய வாழ்க்கையிலே அற்புதங்கள் செய்கிறதை நீ மறக்கவே முடியாது. எல்லாரும் எழுந்தென்று கர்த்தருடைய நாம மையப்படட்டும். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி தேவன் நம்மளை ஆசீர்வதிக்கும்படியாக கரங்களை வைத்து எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க பாப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி, ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா.